மக்கள் கொடுத்த பட்டத்தை அவமதித்ததாக கூறி திவாகருக்கும் சாண்ட்ராவிற்கும் நடந்த வாக்குவாதம்.
என்கிட்ட வராதீங்கக்கா, என்கிட்ட வராதீங்கக்கா.
கிட்ட வர எனக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது.
எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாதுக்கா, எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
எனக்கு இன்ட்ரெஸ்டே மூஞ்சிக்கு நேரா நான் சொல்றேன். இந்த மாதிரி பின்னாடி போய் பேசுறது பேட் கேரக்டர்.
போறேன் நான் பின்னாடி பேச உங்க மூஞ்சி முன்னாடி பார்த்த தானே சொன்னேன்.
பேட் கேரக்டர்னா மூஞ்சில பார்த்து சொல்லு.
தன் மனைவியிடம் கையை நீட்டி பேசியதால் ஆத்திரம் அடைந்த Prajean.
கையை நீட்டி பேசாதீங்க பிரதர்.
சொல்ல வரேன், கிண்டல்
நான் கை நீட்டி பேசல, கையை நீட்டி பேசல, கையை நீட்டி பேசல.
அச்சு தள்ள இரு இரு நான்.
பிராங்க் என்ற பெயரில் பிரவீனுக்கு கிடைத்த பெரிய அடி. ஹோட்டல் டாஸ்கில் திவாகரை மாறி மாறி கலாய்த்த கெஸ்ட்.
சார்.
வெளியில வாட்டர் மெலன்ல எல்லாம் உங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டி இருக்காங்க. உங்களோட ஷோல்டர்ஸ் எல்லாம் இப்படி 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 இப்படின்னு ஒண்ணு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
காஸ்டியூம் கரெக்டா சூட் ஆயிருக்குல்ல?
யூஸ்வலா எல்லா காஸ்டியூமும் எனக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமா தான் இருக்கும்.
சார் லவ் பண்ணிருக்கீங்களா சார்?
என்ன நிறைய பேர் லவ் பண்ணிருக்காங்க மேடம்.
இந்த மாதிரியான பல விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to the channel Vetti Pechu Nalla Pochu. இன்னைக்கு நம்ம பிக் பாஸ் சீசன் நைனோட டே முப்பதாவது எபிசோடு தான் பார்க்க போறோம். எபிசோடுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்க. இப்ப நேத்துக்கு டாஸ்க்ல திவாகர் வந்து பேட் கேரக்டரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவை பார்த்து சொல்லிட்டாரு இல்லையா? சோ அதுக்காக பேச ஆரம்பிக்கிறாங்க. வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்றது மக்கள் வந்து விருப்பப்பட்டு எனக்கு கொடுத்த பட்டம், அதை நீங்க வந்து கொச்சப்படுத்துற மாதிரி பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சாண்ட்ரா சொல்றாங்க, இல்லைங்க அது பாக்குறதுக்கே ரொம்ப கிரிஞ்சா இருந்தது, மக்கள் கூட அதே மாதிரிதான் சொல்றாங்கன்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது மேடம், நான் வந்து ஹீரோவாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஹீரோ மெட்டீரியல் பார்த்து நீங்க எப்படி வந்து அந்த மிகப்பெரிய வார்த்தை சென்சிட்டிவான கிரிஞ்சு அப்படின்ற வார்த்தையை நீங்க சொல்லலாம், அதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் எனக்கு தோணுதாங்க சொன்னேன், அதுக்காக நீங்க என்ன பேட் கேரக்டர்னு சொல்லுவீங்களா? நான் அந்த இடத்துல சொல்லும் போதே நீங்க வந்து என்கிட்ட பேசிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்க திவாகர் சொல்றாரு, சார் கேட்கும் போது மட்டும்தான் அந்த விஷயத்த நான் சொல்ல முடியும், அங்கதான் நான் அட்ரஸ் பண்ண முடியும், நான் உங்ககிட்ட எதுக்குங்க பேசணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. எனக்கு உங்ககிட்ட பேச இன்ட்ரெஸ்டே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு, உங்களை மாதிரி நான் வந்து பின்னாடி போய் பேசல அப்படின்னு சொன்னதும் எனக்கும் தான் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நான் ஒன்னும் பின்னாடி பேசலையே, உங்க மூஞ்சிக்கு நேரா தானே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு திவாகர் சொல்றாரு. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வாக்குவாதம் கொஞ்சம் பெருசாக திவாகர் வந்து கையை நீட்டி பேசியிருப்பாரு. உடனே Prajean, என் பொண்டாட்டி கிட்ட எப்படிடா கை நீட்டி பேசுவ அப்படின்ற மாதிரி கையை நீட்டி பேசாதீங்க, கையை நீட்டி பேசாதீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. அதுக்கப்புறமா யாரும் எதுவும் நினைச்சுப்பாங்க அப்படின்னு நினைச்சாரா இல்லையா அப்படின்றது தெரியல. உடனே பெண்கள் கிட்ட கையை நீட்டி பேசாதீங்க, அது வந்து தப்பு அப்படின்னு சொல்றாரு. ஏன் ஆண்களா இருந்தா மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடும் போதோ இல்ல பேசிக்கும் போதோ கை நீட்டி பேசலாமா? அது தப்பு கிடையாதா? அது என்ன பெண்கள் ஆண்கள் கை நீட்டி பேசுறது தப்பு அப்படின்னா பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி யார்கிட்ட கை நீட்டினாலும் தப்புதான். அவர் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசுறாரு அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக பெண்கள் கிட்ட கை நீட்டி பேசாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் குரூப்பா விளையாட முடியாதுன்னு விஜய் சேதுபதி சார் சொன்னது ஞாபகம் வந்துச்சோ என்னவோ, சரி அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை அவங்க பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து கிளம்பிடுறாரு. அஸ் தலையா இப்ப திவ்யா வந்து அன்னைக்கு நாங்க பேசும்போது அவங்கள விட அதிகமா நான் தான் உங்களை குறை சொல்லிட்டு இருந்தேன், பட் நீங்க என்ன எதுவுமே சொன்ன மாதிரி தெரியலன்னு சொல்ல, நீங்க வந்து வார்த்தை விடல, பட் அவங்க வந்து வார்த்தை விட்டுட்டாங்க, ஏன்னா பர்சனலா அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்றாரு.
இந்த சண்டைக்கு இடையில Prajean கை நீட்டி பேசாதீங்கன்னு சொல்லும் போது என்னதான் திவாகருக்கும் வினோத்துக்கும் இடையில பிரச்சனை இருந்தாலும் வெளியில இருந்து வந்தவங்க கிட்ட திவாகரை வினோத் விட்டு கொடுக்கலங்க, அவங்களும் தான் கை நீட்டி பேசினாங்க அப்படின்னு சொல்றாரு. பிரவீனும் பிரஜினும் வந்து ஒரு பிராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. இங்க ஏற்கனவே நடக்கிற சண்டை பத்தாது அப்படின்னு இவங்களோட பிராங்க் பிளான் வேற. இதுல கமருதீனையும் சேர்த்து கூப்பிட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. பிரவீன் சொல்றாரு, இந்த வீட்லயே வந்து சண்டைக்கு சரியான ஆளு கமருதீன் தான், அதனால கமருதீன் என்ன அடிக்க வரட்டும், நீங்க வந்து அவரை தடுங்க அப்படின்னு சொல்லி Prajean கிட்ட சொல்றாரு. நான் கூட பிக் பாஸ் தான் ஏதோ பிராங்க் பண்ற மாதிரி டாஸ்க் கொடுத்துருக்காரு போல அப்படின்னு நினைச்சா இவங்களே தான் பிளான் பண்ணி இதை பண்றாங்க. இருக்கிற பிரச்சனையில இது வேற தேவையா கோபி அப்படின்ற மாதிரிதான் பாக்குற நமக்கு இருந்தது. உங்ககிட்ட இருக்க திறமையை காட்டுங்க, மக்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பிராங்க் பண்றேன்ற பேருல சண்டையை தான் சொல்லி கொடுக்குறாங்க. சோ மூணு பேரும் பிளான் பண்ண மாதிரி அவங்களோட பிராங்க் ஸ்டார்ட் ஆகுது. எடுத்த உடனே பிரவீன் சொல்றாரு, இந்த விஷயத்த இதோட முடிச்சுக்கலாம், இனிமே நீ வந்து பேசாத அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி கமருதீன் கிச்சன்ல இருந்து எகிரிட்டு வர்றாரு. வாக்குவாதத்துல இருந்து சண்டையில எல்லாம் போகல, டைரக்டாவே அடிதடின்னு ஆரம்பிச்சுட்டாங்க. எத்தனை நாள் கோபமோ தெரியல, கமருதீன் வந்து பிராங்குக்காக அடிச்ச மாதிரி தெரியல, இதுதான் வாய்ப்பு, இதை நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரியே பிரவீனுக்கு வச்சாரு ஒரு அறை. அத்தனை பேர் கத்துற சத்தத்திலையும் அந்த அடி விழுந்த சத்தம் அவ்வளவு நல்லா கேட்டது. இந்த சண்டையெல்லாம் பார்த்த சாண்ட்ரா சின்ன பிள்ளை மாதிரி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. நான் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க, இதெல்லாம் என்ன பாக்குறதுக்கு நல்லாவே இல்லை, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு தான் அழுறாங்கன்னு பார்த்தா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அப்படிலாம் இல்ல, என் புருஷனும் இடையில சேர்ந்து சிக்கிட்டான், அதுல அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ண அப்படின்ற மாதிரிதான் அவங்க சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அவன் ஏன் இப்படி பண்றான், அவனுக்கு குழந்தை எல்லாம் இருக்கு, அதெல்லாம் பாக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதாங்க எனக்கு புரிஞ்சுது, அப்ப சண்டைக்கு அவங்க அழல, அந்த சண்டைக்கு நடுவுல அவர் ஹஸ்பண்ட் வந்து மாட்டிக்கிட்டாரு, அதுக்காக தான் அழுதுருக்காங்க. அடிய வாங்கின பிரவீன் இதுக்கு மேல இருந்தா இவன் நிஜமாவே நம்மள பொழந்து கட்டிடுவான்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல, உடனே கன்ஃபெஷன் ரூம்குள்ள போயிட்டாரு. வினோத் ஒரு நிமிஷம் நான் பேசுறேன் என்னன்னு பாக்குறேன்னு சொல்ல தலை சொல்றாங்க, இல்ல நான் தான் கிச்சன்ல இருந்து உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க வினோத் கமருதீனை பார்த்து இவ்வளவு நாள் இங்க இருந்த ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறமா பிரவீன் பிரஜினையும் கமருதீனையும் உள்ள வர சொல்ல மூணு பேரும் உள்ள உட்காந்து சிரிச்சுட்டு இருக்காங்க. உள்ள போயிட்டு வந்த Prajean கிட்ட சாண்ட்ரா, நீ ஏன் இதுக்குள்ள போனேன்னு கேட்க, தப்பு டார்லிங், உன்னை யாராவது அடிக்க வந்திருந்தா கூட இல்ல அடிச்சிருந்தா கூட நாங்கெல்லாம் போய் கேட்டிருக்கதான் செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணும் இல்ல, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, நான் என்ன நடந்ததோ அதை சொல்லிட்டேன்னு சொல்றாரு. இப்ப உள்ள இருக்க பிரவீனும் கமருதீனும் பேசிட்டு இருக்காங்க. வெளியில ரொம்ப பெரிய சீன் ஆயிடுச்சு, இப்ப போய் நம்ம பிராங்க் அப்படின்னு சொன்னோம்னா சமத்தியா அடி வேணும், அதனால சொல்ல வேண்டான்ற மாதிரி சொல்றாரு. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்க போய் வெளியில சொன்னாங்களா இல்ல அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சா அப்படின்னு யாரும் கேட்டாங்களா எதுவுமே நமக்கு காட்டல. ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு விஷயத்த காட்டுறீங்க அப்படின்னா வந்து முழுசா காட்டி தொலைங்க, அப்படி இல்லைன்னா அதை ஒரேடியா ஸ்கிப் பண்ணிருங்க. திவாகரும் பார்வதியும் பேசிக்கிட்டு இருக்க திவாகர் கிட்ட பிக் பாஸ் மைக்க சரியா மாட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே வீட்டு தலை நீங்க மைக்க சரியா போடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லவும் பார்வதி அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திவ்யா நான் உங்ககிட்ட பேசல பார்வதி அப்படின்னு சொல்ல, நான் உங்ககிட்ட தான் பேசுறேன் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. இவங்க மாறி மாறி பேசிக்கிட்டதுக்கு அப்புறமா கனியை கூப்பிட்டு, அக்கா கடைசியா திவாகர் தானே சார் சொன்னாரு, அப்போ நான் வந்து அவர்கிட்ட பேசும்போது இவங்க ஏன் குறுக்க வராங்க, நான் பேசுனது கரெக்ட் தானே அப்படின்னு சொல்ல, நீங்க பேசுனது கரெக்ட் தான், நான் கூட as a தலையா இருக்கும்போது நிறைய இடத்துல எல்லார்கிட்டயுமே வந்து மைக்க மாட்டுங்க சரியா மாட்டுங்கன்னு சொல்லிட்டே தான் இருந்திருக்கேன். பட் இவங்க வந்து யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அது மாறவே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் வேற எடுத்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து நான் உங்ககிட்ட தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லும் போது நான் உங்களுக்கு அந்த உரிமையை கொடுக்கல அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. வெளியில இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்த திவ்யா நேத்துல இருந்து பாருவோட கேரக்டரை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கனியை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க போல இருக்கு. என்னெல்லாம் நீங்க பொம்மை மாதிரி ஆட்டி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன பாயிண்ட திவ்யா சொல்லவே இல்லை. மறுபடியும் பிக் பாஸ் திவாகர மைக்கு சரியா மாட்டுங்க அப்படின்னு சொல்ல, இதுக்குதான் நான் சொன்னேன், சொல்லும் போது கோவம் மட்டும் படுறாங்களே அப்படின்னு சொல்லும் போது மறுபடியும் பாரு வந்து இடையில குறுக்க வராங்க. அப்ப திவ்யா கேக்குறாங்க, திவாகர் அண்ணாக்கு பேச தெரியாதா, நீ தான் அவருக்கு வாயா அப்படின்னு கேட்க, ஆமா நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. மைக்க சரியா போடுங்க அப்படின்னு சொல்லலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நீங்க என்னமோ பெரிய லீடர் மாதிரி ரொம்ப அதிகாரம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பாரு சொல்றாங்க. உங்க டோன் சரியில்லாதப்போ நான் வந்து பேசுவேன், நீங்க எங்க அப்படி பேசினாலும் நான் வந்து பேசுவேன் அப்படின்னு பாரு சொல்றாங்க. பேசி முடிச்சதும் சாண்ட்ரா கிட்ட, ஓ my God, இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்ல சாண்ட்ரா சொல்றாங்க, நம்ம வெளியில பார்த்ததை விட ரொம்ப கொடூரமா இருக்கா இந்த புள்ள அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளவு கொடூரமாவா இருக்கு பார்வதி? அந்த இடத்துல வேற யாராவது தலையா இருந்து அவங்க அப்படி சொல்லியிருந்தா கூட பார்வதி இவ்வளவு ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. வந்த அன்னைக்கும் சரி, அதுக்கு மறுநாளும் சரி, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்வதிக்கும் அவங்களுக்கும் முட்டிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் பாருக்கு அந்த பிரச்சனை. அடுத்ததா பிக் பாஸ் ஹோட்டல் டாஸ்க் கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் அது ஆஹா ஓஹோன்னு ஓடுனதுனால ரெண்டு வருஷம் அதுக்கப்புறமா திரும்ப மறுபடியும் ஒரு வருஷத்துல அது டல் ஆயிடுச்சு. சோ பேருல மட்டும்தான் ஆகா ஓஹோன்னு இருக்கு, மத்தபடி அங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த நிலைமையில கெஸ்ட்னு ஒரு மூணு பேரை நாங்க வர வைக்கிறோம். இதுக்கு முன்னாடி பிக் பாஸ்ல விளையாடினவங்க தான், அவங்க வந்து உங்களுக்கு ரேட்டிங் கொடுத்து ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது நீங்க வந்து எந்த அளவுக்கு அவங்கள கவனிச்சுக்கிறீங்களோ அதை வச்சு எம்ப்ளாயிஸ்க்கு எல்லாம் ஸ்டார் கொடுப்போம். அந்த ஸ்டார் யார் அதிகமா வாங்கியிருக்காங்களோ அதுல ரெண்டு பேரை நாங்க செலக்ட் பண்ணி அவங்கள அடுத்த வீட்டு தலை போட்டியில கலந்துக்க வைப்போம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்ற மாதிரி ஸ்டார் முக்கியம் அப்படின்னு அழுத்தமாவும் சொல்றாங்க. ஓகே, இவ்வளவு நாள் வந்து கனிக்காக விளையாடிய அதே குரூப்பு மறுபடியும் ஓர வஞ்சனை பண்ணி கனிக்கே அந்த ஸ்டார் கொடுக்குற மாதிரி, இல்ல ஒன் ஆஃப் the தலை போட்டியில கண் கலந்துக்க போற ஆளு கனியா மாத்துறாங்களா இல்ல எப்படின்னு பாக்கலாம். இப்ப மட்டும் அது நடந்தது அப்படின்னா எங்கேயோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். சோ இந்த டாஸ்க்ல வந்து யாரு யாரு என்ன ரோல் பண்றாங்க அப்படின்னு திவ்யா சொல்லிட்டு இருக்கும்போது திவ்யா மேனேஜரா இருக்காங்க, பார்வதி திவ்யாக்கு அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்காங்க. வந்ததுல இருந்து ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிட்டு இருக்கு. வேற யாரையாவது சூஸ் பண்ணிருக்கலாம், வேணும்னு ஏழாம் பொருத்தம் இருக்க ரெண்டு பேரையும் மோத விடுறாங்க. வாங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சோ யார் யாரு எந்த ரோல் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா பிக் பாஸ் திவ்யாவை பார்த்து மைக்க சரியா மாட்டுங்க அப்படின்னு சொல்லவும் பார்வதி ஒரு விஷயம் பண்றாங்க. அதை பார்த்து பயங்கரமா காண்டான திவ்யா ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ சிரிச்சுக்கிட்டே பார்வதி வந்து மைக்க சரியா மாட்டுங்க அப்படின்றத சொல்லவும் அவங்க ஒரு ஆக்ஷனோட திவ்யா ஒரு ஆக்ஷனோட நீங்க சரியா உக்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐ மீன் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு உக்காருங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. சோ பார்வதி வந்து அந்த வார்த்தையை கேட்கணும் அப்படின்ற ஆர்வத்துல ஒரு ஆக்ஷன் பண்ணி என்னமோ சொன்னீங்களே அது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவ்வளவுதான், எல்லாரும் ரெடி ஆகுங்க, நமக்கு டைம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த நேரத்துல திவாகர் வந்து ஒண்ணு சொல்றாரு. அது திவ்யாவோட காதுல கொஞ்சம் லைட்டா கேட்டுருச்சு. ஓ my God, நம்மள பெருமையா சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஸ்டாப் பண்ணி திவாகர் அண்ணா என்னமோ சொன்னீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, பொண்ணா இருந்தா போதும், அவங்க என்ன என்ன சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் தேவையில்லை, யாரையுமே நான் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகரும் இப்ப நீங்க சிரிச்சீங்கல்ல அது பார்க்க ரொம்ப அழகா இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு இடையிலயும் பாரு வந்து விடாம தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்க ஷட்டப் அப்படின்னு கத்தி சொல்றாங்க. உடனே அரோரா நீங்க வந்து குயட்டா இருங்கன்னு சொல்லுங்க, ஷட்டப்னு சொல்றது ரொம்ப ஹார்ஷா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நீங்க அஃபண்ட் ஆகாதீங்க, யாரு கத்துனாங்களோ அவங்கள தான் நான் சொன்னேன், நீங்க வந்து ஒரு நல்ல குட் பர்சன் அப்படின்றது எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றாங்க. நீ என்னை ஆக்ஷன் எல்லாம் காட்டி இவ்வளவு பண்ணதுக்கு அப்புறம் நான் உன்னைய சும்மா விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புன திவ்யாக்கு பின்னாடியே அது என்ன சொன்னீங்க அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பின்னாடியே போறாங்க. சோ யார் யாரு எந்த எந்த ரோல் பண்றாங்களோ அதுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வந்து வரும்போது எல்லாரும் கத்துறாங்க. அதுக்கு மேலயும் பார்வதியோட சத்தம் தான் அதிகமா இருக்கு. நீங்க வந்து அவ்வளவு கோவத்துல அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, கோவம் இருந்து நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா, இதுக்கப்புறம் நீங்க கைய இதுக்கப்புறம் நீங்க கைய உள்ள விடும்போது பார்த்து விடுங்க அப்படின்றாங்க. இதுல வேற ரெஸ்பெக்ட பத்தி இவங்க பேச வந்துட்டாங்க. வெளியில இருந்து ஷோவை பார்த்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்து இங்க பேசுறது ஆளப்பாரு அப்படின்றாங்க. நான் கூட இந்த இடத்துல திவ்யா வந்து அந்த த்ரீ டியை கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைச்சேன். பட் அவங்க மத்தவங்க கிட்ட காது கேட்டுச்சுல்ல அப்படின்னு கேக்குற மாதிரி அவங்களுக்கு பார்வதி சொன்ன வார்த்தை காதுல கேட்கல போல. அண்ட் பார்வதி வந்து பிக் பாஸுக்கு லவ் you சொல்றாங்க. கரெக்டா மேனேஜரை வந்து என்கிட்ட மாட்டி விட்டுட்டீங்க, டைம் பார்த்து நானே எப்படிடா அவங்கள அடிக்கலான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். என்னோட ஃபுல் போக்கஸுமே என்னோட ஃபுல் போக்கஸுமே வந்து இன்னைக்கு மேனேஜர் மேலதான் இருக்கும், என்ன தப்பு நடந்தாலும் நான் அவங்க கிட்ட டைரக்டா போய் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் விக்ரம் தான் வந்து வெஷல் வாஷ் டீமோட மேனேஜர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பொறுப்பும் நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம், இந்த வீட்டோட என்டர்டைனிங் மேனேஜரும் நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீட்டுக்குள்ள எஃப்ஜே வந்து அவரோட பிக் பாக்ஸ் வந்து சில பேருக்கு சொல்லி கொடுத்திருப்பாரு போல இருக்கு. அதுல வினோத்தும் ஒரு ஆளுன்னு நினைக்கிறேன்.
வீட்டு வாசல்ல நின்று வினோத் பாட பிரவீன் வந்து பீட் பாக்ஸ் பண்றாரு. அந்த கெஸ்ட் எல்லாம் வாசல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல மேனேஜரே டைரக்டா போய் கிச்சன் ஏரியாவை பெருக்கிட்டு இருக்காங்க. அப்ப கிளீனிங் டீம், டாய்லெட் டீம் அப்படிலாம் சொல்லி பிரிச்சிங்களே, அவங்க எல்லாம் எங்க போனாங்க? அண்ட் இந்த அளவுக்கு மேனேஜரை இறங்கி வந்து வேலை பார்த்துமா அந்த ஹோட்டல் இன்னும் டெவலப் ஆகாம இருக்கு. கெஸ்ட welcome கெஸ்ட welcome பண்றதுக்காக எல்லாரும் வாசல் கிட்ட போய் எதிர்பார்த்து நிக்க பாரு அங்க இருந்து வராங்க. மேனேஜரா பாரு கிட்ட நீங்க வந்து ஒரு தடவை எல்லா டீமும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணுங்கன்னு சொல்ல, நான் இந்த போறேன் அப்படின்னு சொன்ன பாரு போகாம அங்கேயே நிக்க, ஏம்மா போறேன்னு சொல்லிட்டு நிக்கிறீங்க, நான் போகட்டா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல நான் வரும்போதே எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு பாத்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, நீங்க வந்தது ஒரு வழி, பட் நீங்க செக் பண்ணிட்டேன்னு சொல்றீங்க, எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் திவ்யா உள்ள போய் பார்க்க போறாங்க. போறவங்க இவங்க கிட்ட சொல்றதுக்கு நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு புலம்பிட்டே போறாங்க. பழைய டீலக்ஸ் ஹவுஸா இருந்தது அந்த ரூம் கிட்ட துஷார் வந்து பெருக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துலயும் வந்து வேலைக்காரங்களை கூப்பிட்டு கூட அவங்க மேட் போட சொல்லியிருக்கலாம். ஒரு மேனேஜர் அப்படின்னா அந்த ரோலை எப்படி பிளே பண்ணணும் அப்படின்றது கூட தெரியல. எம்ப்ளாயிஸ்க்கு தான் ஸ்டார் கிடைக்கும் அப்படின்றத மறந்து நம்ம எப்படியாவது அந்த ஸ்டாரை வாங்கிடணும் அப்படின்னு வேலை பாக்குறாங்களோ என்னவோ, மேட் எடுத்து அவங்களே விரிச்சிட்டு இருக்காங்க. இப்ப கெஸ்டா வருது யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சரி, தீபக், அப்புறமா பிரியங்கா வராங்க. வரும்போதே அவங்கள ஒரு பாட்டோட welcome பண்றாங்க. இப்போ வீட்டுக்குள்ள வரும்போதே சபரி வந்து ஸ்டாச்சுவா நிக்கவும் அவரோட மீசை வந்து சரியா ஓட்டல. என்னங்க என்ட்ரியே இப்படி இருக்கு அப்படின்னு தீபக் கேட்க, நீ உங்களை பார்த்த பூரிப்புல வேர்த்துருச்சு அதனால இப்படி ஆயிடுச்சுன்னு பார்வதி சொல்றாங்க. அப்போ இவரோட பேர் என்ன அப்படின்னு பிரியங்கா கேட்க, இது வந்து குட்லக் ஸ்டாச்சு அப்படின்னு நாங்க இங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா உங்களுக்கு ஏதாவது இவரால குட் லக் நடந்ததா அப்படின்னு கேட்க, விக்ரம் எனக்கு நிறையவே நடந்தது அப்படின்னு சொல்றாரு. நாங்க என்ன வேணா அப்ப இவங்க கிட்ட கேட்கலாமா, என்ன வேணா பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, திவ்யா சொல்றாங்க, இல்ல அது ஒரு ஸ்டாச்சு, திரும்ப பேசாது, பட் நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கெஸ்டா வந்தவங்களும் தான் எதுக்காக வந்தோம் அப்படின்ற ரோலே மறந்துட்டு எல்லாருமே வந்து பர்சனலா அட்டாக் தான் பண்றாங்க. இப்ப பார்வதி டீலக்ஸ் ரூம் பத்தி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து லக்ஸரியா இருக்கும், உங்களுக்கு வந்து கக்கூசி இருக்கு, இங்க ஸ்பா இருக்கு, உங்களுக்கு உடம்புல எந்த வலி இருந்தாலும் நீங்க எங்களோட ஸ்பா யூஸ் பண்ணீங்கன்னா அதெல்லாம் அப்படியே போயிடும்னு சொல்லும் போது தீபக் கேக்குறாரு, அப்ப மன வலி அப்படின்னு கேக்குறாங்க. உடனே மஞ்சரி சொல்றாங்க, காது வலி அதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்ல அதுக்கும் நாங்க என்ன பண்ணணுமோ பண்ணித்தரோம்னு சொல்லும் போது மஞ்சரி டைரக்டா பார்வதியை அட்டாக் பண்றாங்க. அப்படின்னா நீங்க கொஞ்சம் கம்மியா பேசுவீங்களா அப்படின்னு. உங்களுக்கு கொடுத்த டாஸ்க் என்ன, வர கெஸ்ட் கிட்ட அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இந்த டாஸ்க்ல அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அதை வச்சு நீங்க வந்து ஸ்டார்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் உங்க டாஸ்க். நீங்க ஏன் வெளியில பேசுனதை வச்சோ இல்ல அவங்க இதுக்கு முன்னாடி இருந்த கேரக்டரை வச்சோ இங்க பண்ணின வேலைகளை வச்சோ அவங்கள பத்தி பேசுறீங்க. அடுத்ததா கிச்சன் கிட்ட போய் பிரியங்கா திவாகர் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது திவாகர் சொல்றாரு, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு மேடம், வாட்டர் மெலன் ஸ்டார், அப்புறமா நடிப்பு அரக்கன் அப்படின்ற பேரும் இருக்குன்னு சொல்லவும் இந்த பேரெல்லாம் உங்களுக்கு யாரு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
அந்த டவுட் எங்களுக்கே நிறைய இருக்கு. அந்த அவரே தான் சொல்லிக்கிறாரு, எனக்கு வந்து மக்கள் இந்த பேர் கொடுத்தாங்க, அந்த மக்கள் தான் எங்க இருக்காங்கன்னு நான் இன்னும் தேடிக்கிட்டு இருக்கேன். அண்ட் எஃப்ஜே வந்து எப்படியாவது கெஸ்டை இம்ப்ரெஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்காக பிரியங்கா வந்து நீங்க ஒரு மாதிரி சிரிப்பீங்க இல்லைங்களா சசிகுமார் வாய்ஸ்ல, அந்த சிரிப்பை வச்சே நான் ஒரு பீட் பாக்ஸ் ட்ரை பண்ணிருக்கேன்னு சொல்லி அதை பண்ணி காட்டுறாரு. சாண்ட்ரா வந்து செஃப்பா இருக்காங்க. சோ அவங்க வந்து எங்க கிட்ட என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க பிரியங்கா சொல்றாங்க, நான் வந்து வெஜிடேரியன், பட் நான் எக் சாப்பிடுவேன், உங்ககிட்ட வெஜிடேரியன்ல என்ன வெரைட்டி எல்லாம் இருக்குன்னு சொல்லும் போது அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் நான்வெஜ் இங்க இல்லைன்னு சொல்லவும் தீபக் வந்து நான்வெஜ் கிடையாது அப்படி ஒரு ஹோட்டல் அப்படின்னு நான் இங்க இருந்து உடனே செக் அவுட் பண்றேன், எனக்கு வேணான்னு சொல்றாரு. அண்ட் இந்த இடத்துலயும் வந்து அவங்க வெளியில என்ன நடக்கு அப்படின்றத கொஞ்சம் சொல்லதான் செய்யறாங்க. பர்சனலா அவங்களுக்கு இவங்க மேல என்ன ஒப்பீனியன் இருக்கு அப்படின்றதையும் அவங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா திவாகரை வச்சு செய்யோ செய்யு செய்யறாங்க. பிரியங்கா சொல்றாங்க, வெளியில வாட்டர் மெலன் மேல எல்லாம் உங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டி வந்து வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அவர் அதையும் நம்புறாரு. அப்புறமா நீங்க அந்த கேமரா முன்னாடி ஒரு ரீல் பண்ணீங்களே, அதுல ஜிம் வாசல்ல எல்லாம் உங்க போட்டோ தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பங்கமா கலாய்ச்சிட்டு இருக்க இதுல வினோத்தும் ஸ்கோர் பண்றாரு. எல்லாருக்கும் வந்து மாஸ்க் கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் ஒண்ணுதான் கொடுத்துருக்காங்க, இவருக்கு மட்டும் ஆறு கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவர் வந்து இப்படிதான் வாட்டர் மெலன் ரீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி இங்க இருக்க எல்லாரையும் கண்ணு குத்தி விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் வெளியில இருந்து வந்தவங்க கிட்ட விட்டு கொடுக்காம பேசினாரு. இப்போ வழக்கம் போல அவருக்கு ஸ்கோர் பண்றதுக்கு யாரையாவது போட்டு அமுக்கணும், அதுக்கு திவாகர் மட்டும்தான் சரிப்பட்டு வருவாரு. மத்த யாருக்கிட்டையாவது போய் வினோத் வேலையை காட்டினா அவங்க இவரை விட எகிரிடுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எங்க இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி தீபக் கேட்க, எனக்குள்ள இருக்க நடிப்பு தாகம் தான் சார் அப்படி கொழுந்து விட்டு வருது அப்படின்னு சொல்லும் போது, இருங்க அந்த தாகத்தை தணிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தண்ணி கொடுக்குறாரு. அவர் ஒரு மடக்கு குடிக்க, இல்ல ஃபுல்லாவே குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு, முடியலல்ல முடியலல்ல ஒரு கிளாஸ் தண்ணிக்கே உங்களால முடியலல்ல, வெளியில மக்களோட இதெல்லாம் நினைச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அண்ட் பிரியங்கா துஷாரை பார்த்து, நான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு பாப் ஆர்டிஸ்ட்னு நினைச்சேன், பட் நீ வந்து தமிழ் நல்லா பேசுறியே அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் உன் குரல் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, நீ வந்து சிம்பு மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணுவியாமே, எங்க எனக்காக ஒரு டைலாக் பேசு அப்படின்னு சொல்லவும் அவரும் டைலாக பேசிட்டு அவர் மாதிரி ஆடவும் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆடி காட்டுறாரு. இப்ப இங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு கொடுத்த ரோலை மறந்துட்டு இதுக்கு முன்னாடி மத்தவங்க கிட்ட என்ன பிரச்சனை இருந்ததோ அதை தான் மைண்ட்ல கொண்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வந்த கெஸ்ட் எல்லாம் வந்து பிரவீன் கிட்ட எனக்கு வந்து பெப்பர் ஆம்லேட் வேணும், ஒயிட் ஆம்லேட் வேணும் அந்த மாதிரி ஆர்டர் கொடுக்க, அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்க பார்வதி வந்து நீங்க ஒரு ரூம் சர்வீஸ் தான், ரூம் சர்வீஸ் வந்து இந்த வேலை எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எனக்கு வர வாய்ப்பை வந்து நீங்க தட்டி பறிச்சு ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க, ரூம் சர்வீஸ் அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலும் கேட்கலாம் அப்படின்னு பிரவீன் சொல்ல, அதெல்லாம் கிடையாது உங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி பாரு போறாங்க. பாருவை கூப்பிட்டப்போ அவங்க பேசி முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு போகவும் அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பிரவீன் சொல்ல, யாருகிட்ட என்கிட்ட ஏடா பயத்தை பத்தி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பயம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பாரு வந்துட்டாங்க. ஆமா நீங்க வந்து நீங்க ஸ்கோர் பண்ண மட்டும்தான் பாக்குறீங்க, மத்தவங்களை விளையாடவே விட மாட்டீங்க போலே அப்படின்னு. யாரு நான் தான் அப்படி பண்ணிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ரூம் சர்வீஸா இருக்கிற ஆளு வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் என்ன சொன்னாலும் கேட்டுதான் ஆகணும். அவங்க கிட்ட போய் இவங்க வந்து எதிர்த்து பேசி வாதாடிட்டு எல்லாம் இருக்கக்கூடாது. இங்கேயுமே வந்து பர்சனல் இஷ்யூ தான் கொண்டு வந்துட்டு பிரவீன் வந்து செயல்படுறாரு. இப்போ விக்ரம் வந்து கெஸ்ட் கிட்ட நான் வெசல் வாஷ் டீம்ல இருக்கேன் அண்ட் எனக்கு இன்னொரு பொறுப்பும் கொடுத்துருக்காங்க, என்டர்டைனிங் மேனேஜரும் கொடுத்துருக்காங்க, அதனால நான் ஒண்ணு பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கெமி இன்னொரு பக்கம் கம்ருதின்னு இருக்காங்க. நடுவுல விக்ரம் நிக்கிறாரு. மத்த ஹோட்டல்ல எல்லாம் வெசல் வந்து அழுக்கா இருந்தா அதுக்கு வலிக்காத மாதிரி பொறுமையா தேய்ப்பாங்க. பட் எங்க ஹோட்டல்ல அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த அழுக்கு வந்து இதுக்கப்புறம் நான் வந்து ஒட்டவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி தேய்ச்சு துவைச்சு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க கம்ருதீன் வந்து அவரை தொடாமலே பெர்ஃபார்மன்ஸ் பண்ண, நீ என்னடா தனியா பாக்ஸிங் பண்ணிக்கிட்டு இருக்க, உள்ள வாடா அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ஃபன் பண்றாரு. இப்ப வரைக்கும் தனக்கு கொடுத்த ரோலை கிச்சன் டீம் ஓரளவுக்கு கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விக்ரமும் கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்வதி கிட்ட தீபக் கேக்குறாரு, உங்களுக்கு பாட்டு பாட தெரியும்ல அப்படின்னு சொல்லவும், தெரியும் அப்படின்னா இந்த திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம் அந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல அந்த பாட்டுலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு பார்வதி சொன்னதும் உடனே கனி எனக்கு தெரியும் நான் உங்களுக்காக பாடுறேன் அப்படின்னு அந்த பாட்டை பாடுறாங்க. இதுக்கு எதிர்பாட்டு நீங்க பாடுங்கன்னு சொல்லும் போது நான் ஆணையிட்டால் அப்படின்னு சொல்லி பார்வதி லிரிக்க தப்பா பாடுறாங்க. சோ எல்லாரும் சிரிக்கும் போது கெமி வந்து அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்புன்னு அந்த பாட்டை பாட, பார்வதி மறுபடியும் ஒருவன் ஒருவன் முதலாளி அந்த பாட்டை பாடுறாங்க. இதுக்கு போட்டியா கனி வந்து போடா போடா புண்ணாக்கு அப்படின்னு. இப்போ இங்க வந்து என்டர்டைன் பண்றேன் அப்படின்ற பேர்ல மாத்தி மாத்தி அவங்களுக்குள்ள இருக்க வெஞ்சன்ஸ கக்கிட்டு இருக்காங்க. உள்ள வந்தவங்க வந்து இருக்கிற எல்லார்கிட்டையும் பேசிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா என்ன அப்படின்றது தெரியல. அடுத்ததா பிரவீன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து ஆஹ் ஏழு லாங்குவேஜ் பேசுவேன், நிறைய ஹோட்டல்ல நான் வந்து ஒர்க் பண்ணிருக்கேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா சுபிக்ஷா வந்து அவங்கள பத்தி சொல்றாங்க. அப்புறமா சுபிக்ஷாவுக்கும் வந்து எஃப்ஜே பீட் பாக்ஸ் சொல்லி கொடுத்துருப்பாரு போல, அந்த பிள்ளையும் நல்லா தான் பண்ணுச்சு. இந்த வீட்டுக்குள்ள வந்து எஃப்ஜே உருப்படியா பண்ண ஒரு வேலை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது எல்லாருக்கும் அவரோட திறமைய மத்தவங்களுக்கும் சொல்லி கொடுத்ததுதான். அண்ட் ரம்யா ஒரு டான்சர் அப்படின்றதுனால அவங்க ஸ்டைல்ல இந்த ஆகா ஓஹோ ஹோட்டலுக்கு உங்களை வரவேற்கிறேன்னு ஒரு டான்ஸ் மூமெண்ட்டை போட்டு சொல்லி கொடுக்கும்போது எல்லாரும் ஒன்ஸ் மோர் கேட்டு திரும்பவும் பண்ண சொல்றாங்க. அவங்க அவ்வளவு கேவலமாலாம் ஒண்ணும் பண்ணிடல. பட் மஞ்சரி வந்து அந்த இடத்துல அவங்களையும் கலாய்க்கிறாங்க. இந்த ஹோட்டலுக்கு நிறைய பேர் வரமாட்டாங்கன்னு சொன்னீங்களே, அது ஏன்னு இப்ப தெரியுதா அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப சபரி வந்து உள்ள நிக்க மேனேஜர் கிட்ட இந்த கெட்டப்ப வந்து வேற யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா யாருக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லவும், இது வந்து நம்ம தனியா பேசிக்கலாமா, எனக்கு வேற கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஜகா வாங்குறாங்க. உடனே பார்வதி நீங்க தான் தைரியமான ஆளாச்சே சொல்லுங்க அப்படின்னு சொல்லதும், இல்ல நான் தனிப்பட்ட முறையில இது உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னதும், அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறமா தனியா திவ்யா வந்து என்னோட அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருந்தா, இந்த கெட்டப்ப கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும், வீடு கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா விக்ரம் கிட்ட கேக்குறாங்க, விக்ரமும் அதே தான் சொல்றாரு. பிரியங்கா கேக்குறாங்க, எப்படிங்க ஒன் வெர்சஸ் இத்தனை பேர் இருக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது திவ்யா சொல்றாங்க, அவங்க வந்து யாரோட பேச்சையும் கேட்க மாட்டாங்க, அவங்க இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பாங்க, எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருப்பாங்க. பிக் பாஸ் பேசும்போதும் அப்படிதான் பண்ணுவாங்க, விஜய் சேதுபதி சார் பேசும்போதும் அப்படிதான் பண்ணுவாங்க, தலை பேசினாலும் அப்படிதான் பண்ணுவாங்க, இந்த வீட்டுல யாரு பேசினாலும் அப்படிதான் பண்ணுவாங்க. நான் இந்த கெட்டப் வந்து அவங்களுக்கு தான் போகும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தேன். பட் பிக் பாஸ் வந்து என்னை டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாரு, நீங்க கொஞ்சம் சிபாரிசு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நாங்க பேசுறோம் அப்படின்னு கெஸ்ட் சொல்றாங்க. அப்புறமா மஞ்சரி சொல்றாங்க, பட் அவங்களுக்கு இந்த கெட்டப்ப போட்டு நிக்க வச்சுட்டா வீடு ஒரு மாதிரி நிசப்தம் ஆயிடாது அப்படின்னு. கரெக்ட் தான் அவங்க சொல்றது. பார்வதி மட்டும் பேசல அப்படின்னா இந்த வீட்டுல எவனாவது ஏதாவது கண்டென்ட் கொடுக்குறீங்களாடா? சண்டையோ என்னவோ இல்ல ஒரு கான்வர்சேஷனோ எதுவா இருந்தாலும் நீங்க பேசுறத காட்டவே மாட்டாங்க. ஏன்னா நீங்க எதுவுமே பண்ணல, பார்வதி பண்றதை மட்டும்தான் எங்களுக்கு காட்டுறாங்க. அப்ப இந்த வீட்டுல ஆக்டிவா இருக்க ஒரே ஆளு பார்வதி அப்படின்ற மாதிரிதான் எங்களுக்கே தெரியுது. பிரியங்கா கேட்ட மாதிரி ஒத்த ஆளை சுத்தி தான் இவங்க எல்லாரோட விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. எந்த நிகழ்ச்சி எந்த எந்த விஷயம் நடந்தாலும் அதுல பார்வதி இல்லாம இல்லவே இல்லை. இப்ப பார்வதி கமருதீன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பாரு வேணும்னே ஒரு விஷயம் பண்ணுவாங்க, எதுவா இருந்தாலும் நாங்க மேனேஜர் சொல்லட்டும் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும் போது கமருதீன் சொல்றாரு, நீ கண்டுக்காத விட்டுரு அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, நான் என் ரோலை பிளே பண்ணுவேன், நான் சொல்ல வேண்டியதை சொல்லுவேன், அவனுங்க கேட்கறதும் கேட்காததும் அவங்க இஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லா இடத்துலயும் சண்டைக்கு நிக்கிற பார்வதி இந்த இடத்துல தனக்கு கொடுத்த ரோலை கரெக்டா பிளே பண்ணணும் அப்படின்னா இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. மத்தவங்க தான் அவங்கள வந்து எதிரியாவே பாத்துட்டு இருக்காங்க. இப்போ பிரியங்கா சொல்றாங்க, பின் டிராப் சைலன்ஸ், ஒரு ஒரு நிமிஷம் எல்லாரும் அமைதியா இருப்போம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே அமைதியா இருக்காங்க. உடனே தீபக்கு, இந்த ரெண்டு நிமிஷம் அமைதி தான் வந்து மக்களுக்கே இருக்கிறதுலே இந்த ஷோலயே இந்த சீசன்லயே பிடிச்சதா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் உள்ள போன இவங்க கொஞ்சம் ஓவரா தான் சொல்றாங்க. ஐயோ அம்மானு இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஆஹா ஓஹோ அப்படின்ற இந்த ஹோட்டலை மாத்தி நாங்க வந்து ஸ்டார் கொடுப்போம், பட் அந்த ஸ்டார் வந்து நீங்க நடந்துக்கிறத பொறுத்து எப்ப வேணாலும் நாங்க திரும்பவும் பறிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. வினோத்தையும் திவாகரையும் பிரியங்கா வந்து நீங்க ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சுட்டே இருந்தா நல்லா இருக்கு, கட்டி பிடிங்க, இனிமே வந்து இப்படியே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. கெஸ்டா வந்த மூணு பேரும் டீலக்ஸ் ரூமுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. இவங்க வந்து என்ன இப்படி மாறிட்டாங்க, வைல்ட் கார்டு வந்தப்பெல்லாம் இந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லவும் அவங்க டாஸ்க்னாலும் அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி மஞ்சரி சொல்ல, ஆமா நான் கூட நிறைய இடத்துல அவங்கள வந்து அவங்க கிட்ட போட்டு பார்த்தேன், பட் அவங்க எந்த இடத்துலயும் ட்ரிகர் ஆகல, ஸ்மூத்தா கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மஞ்சரி வந்து துஷார் பத்தி பேசுறாங்க. இவன் எப்படி இப்படி ஒரு ஆளா இருக்கான், யாரு என்ன சொன்னாலும் கேஷுவலா இருக்கான் அப்படின்னு சொல்லும் போது பிரியங்கா சொல்றாங்க, இல்ல அந்த பையன் வெளியிலேயே அப்படித்தான், அவன் கேரக்டரே அப்படித்தான், மொத்தத்துக்கே அவன் அப்படித்தான் அப்படின்னு சொல்லும் போது தீபக் வந்து பார்த்தாரு, நம்ம இங்க வந்து கெஸ்டா வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லும் போது அதானே யாரு யாரு கூட அலையன்ஸ் வச்சுக்கிட்டா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி பெட்ல இருந்த பெட்ஷீட்டை தூக்கி போட்டுட்டு இப்ப இதை வந்து எனக்கு ஒரு ஸ்வான் மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரூம் சர்வீஸ் கூப்பிட்டு சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல எனக்கு என்ன ஒண்ணு புரிய வந்தது அப்படின்னா, பிரியங்காக்கு துஷாரை பிடிச்சிருக்கு, துஷார் கிட்ட அரோரா பேசுறது பிரியங்காக்கு பிடிக்கல போல. அதுக்கு அடுத்ததா பாரு வந்து தனக்குள்ள இருக்க திறமையை காட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கிளாசிக் டான்ஸ் வரும் போல இருக்கு. ஏற்கனவே எங்கேயாவது ஒரு இடத்துல அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி விக்ரம் கூட பிளான் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. பட் கெஸ்ட் வந்ததுனால அந்த இடத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள வச்சு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பண்ணும்போது மின்சார கண்ணா சாங் பாடுறாங்க. அதுக்கு பார்வதி டான்ஸ் ஆடும்போது பிரஜீனை தான் வந்து ரஜினி இடத்துல வச்சு பாத்துருக்காங்க. இந்த விஷயம் பிரஜீனுக்கு சுத்தமா பிடிக்கல. பாரு போய் அவரை கன்வின்ஸ் பண்றாங்க. ஆக்சுவலா விக்ரம் தான் அந்த ரோல் பண்ண வேண்டியதா இருந்தது, பட் நீங்க அந்த இடத்துல இருந்ததுனால நாங்க டக்குன்னு அதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அவரையே கூப்பிட்டுருக்கலாமே, அந்த பாட்டுல லிரிக்ஸோட அர்த்தம் எல்லாம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி பாட்டை எடுத்து நீங்க வந்து என்ன இதுல இழுத்துருக்க கூடாது அப்படின்ற மாதிரி கோவமா சொல்லிட்டு போறாரு. இந்த இடத்துல பாரு பிரஜினை வேணும்லாம் செலக்ட் பண்ணல, யதார்த்தத்துல சூழ்நிலையில அப்படியே ஆயிடுச்சு. பட் இத கூட ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க தெரியல. இவங்க எல்லாம் வரும் காலத்துல எந்த மாதிரியான ஒரு கேம் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. சரி, கெஸ்டா வந்தவங்க தானே, ஒரே நாள்ல அந்த டாஸ்க் முடிச்சு அனுப்பிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தா, இந்த டாஸ்க் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும். பிளேயர்ஸ் எல்லாம் வந்து அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கலாம், பட் நீங்க வந்து இந்த டாஸ்கை விட்டு வெளியில வரலாம் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. நாளைக்குமா உள்ள வந்தவங்க வந்த வேலையை மட்டும் பார்த்தா பரவாயில்ல, தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எப்படியும் யார் யாருக்கு என்னென்ன டிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போறாங்க அப்படின்றத நமக்கு காட்ட மாட்டாங்க. பட் அவங்க கொடுக்குற டிப்ஸ் வந்து உள்ள இருக்கிறவங்களுக்கு பிரயோஜனப்பட்டா நல்லதுதான். அவ்வளவுதான் மக்களே, இன்னைக்கு இதோட இந்த எபிசோடு முடிஞ்சது. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான்.